கொள்ளை அழகு கொண்டவரே, என் குலம் காக்கும் காவலரே, கூப்பிட்டதும் வருபவரே, எனக்காக ஒருவர் இந்த உலகத்தில் உண்டென்றால் உன்னை தவிர வேறு யாரை சொல்வேன் அப்பா, நீயே எனக்கு துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்னங்க மேஷ ராசிக்காரங்களே, எடுத்த உடனே என்னம்மா முருகன் துதி பாடுறேன்னு கேக்குறீங்களா? நான் பாடுறேனோ இல்லையோங்க, அனுதினமும் நீங்க பாடியே ஆகணும். ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு மூச்சு காத்து முக்கியமோ அந்த அளவுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமான் முக்கியம். முருகப்பெருமானை விழும்போதும் எழும்போதும் வேண்டியே ஆகணுங்க. நீங்க வாழ்க்கையில பல சோதனைகளை தாண்டி சாதிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில தலைப்பை பார்த்திருப்பீங்க. சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிரள வைக்கும் பத்து யோகம். மேஷ ராசிக்கு அந்த யோகத்தை நீங்க அனுபவிக்க இந்த நாட்களை மட்டும் தாண்டிட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். சரிங்களா? இப்ப இந்த சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகுதுங்கிறத நாங்க எப்படிங்க சொல்ல முடியும்? உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க இதை பொறுத்து தான் நான் பலன் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க அதை பொறுத்தும் உங்களுக்கு நான் பலன் சொல்ல முடியும். அந்த வகையில மேஷம் அப்படின்னாவே ரொம்ப தைரியசாலிங்க, எதுக்குமே அஞ்ச மாட்டீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, அது எப்படி போராடி அதிலிருந்து வெளியே வரணும், எப்படி போராடி வெற்றி கொள்ளணும்னு மட்டும்தான் யோசிப்பீங்க. தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க. அதே மாதிரி தனக்குன்னு ஒரு இலக்கை முடிவு பண்ணிட்டு, அதாவது லட்சியத்தை முடிவு பண்ணிட்டு அதை நோக்கித்தான் பயணம் பண்ணுவீங்க. அதற்கான நல்வழியை வந்துட்டு முடிவு பண்ணிட்டு தான் அதுல பயணிக்கவும் செய்வீங்க. அதே மாதிரி லட்சியம்னா எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி சின்னதா வீடு கட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படிங்கிற சின்ன லட்சியம் எல்லாம் கிடையாதுங்க. இவங்களுடைய லட்சியத்தை கேட்கறதுக்கே மற்றவங்க வாய் அடைச்சு போயிடணும், கண்ணே வெளியே வந்துருங்க. அந்த அளவுக்கு உயர்வான இலக்கோடு வாழுவாங்க. இவங்களுடைய இலக்குகள் அப்படிங்கிறது இவங்களை மட்டும் உயர்த்தி வைக்கக்கூடிய இலக்கா இருக்காது. இவங்களை சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே நலம் பயக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். இப்படி உயர்ந்த உள்ளம் படைத்த உயர்ந்த இலக்கோடு வாழக்கூடிய மேஷத்திற்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குமா? உங்களை வந்து சிறகடிச்சு உயரத்துக்கு கொண்டு போகுமா? பார்த்தரலாமாங்க. ஆனா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க தான். நல்லவங்கனாக்கா ரொம்ப நல்லா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட எங்களுக்கு பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறமா தான் கிடைச்சிருக்கு.
என்ன ஒண்ணு, அந்த கஷ்டம் எல்லாம் தாண்டி வந்ததுனாலதான் இப்ப வரைக்கும் உங்க கூட இருக்கு. திரும்பவும் சொல்றேங்க, இப்ப வரைக்கும் உங்க கூட இருக்கு. ஈஸியா கிடைக்கக்கூடிய விஷயம் எதுவுமே வந்து நிலைக்காதுங்கிறதுனாலதான் உங்களுடைய முருகப்பெருமான் வந்து போராடி வெற்றி கொள்ளக்கூடிய போர்க்கடவுள், சரிங்களா? அவரை அதிபதியாக வச்சுக்கிட்டு அவருடைய அம்சத்துல நீங்க பிறந்திருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு விஷயம் ஈஸியா கிடைச்சா அதுல எப்படிங்க டெஸ்ட் இருக்கும், எப்படிங்க அது நிலைச்சிருக்கும்? மனசுல வச்சுக்கோங்க. நீங்க வந்து முருகப்பெருமானுடைய குழந்தை, புரியுதுங்களா? எல்லாருக்குமே அருள் கொடுக்க கூடியவங்க, தன்னை நம்பி வந்தவங்களுக்கு துணையா நிற்க கூடியது அந்த முருகப்பெருமான் தான். அதே மாதிரி தான் உங்களை நம்பி இருக்கிறவங்களை என்னைக்குமே நீங்க கைவிட மாட்டீங்க, புரியுதுங்களா? உங்களை நீங்க உயர்வாய் நினைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு உயரம் அப்படிங்கிறது ஒருபோதும் குறையா இருக்காது. வாழ்த்துக்கள்ங்க. இந்த காலகட்டத்துல பலன்கள் இப்ப பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்க முருகப்பெருமானை ஒரு வாட்டி மனசார நினைச்சுக்கிட்டா அவருடைய நாமத்தை மனமுருகி சொல்லுங்களேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் வந்தாலும் கலங்காதீங்க. வேலும் இருக்கு மயிலும் இருக்கு துணையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. எப்படிங்க மனம் உருகுதா? கட்டாயம் நல்லா இருப்பீங்க. ஏன்னா என்னைக்குமே சோதனைகளை தாண்டி சாதிக்கக்கூடியவங்க தான் நீங்க. அப்படி இந்த காலகட்டம்ங்கிறது உங்க சோதனைகளை தராதுங்க, வேதனைகளும் நிலைக்காது, புரியுதுங்களா? பயம் வேண்டாம். மேஷ ராசி, ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைன்னு பார்த்தோம்னா உங்க ராசியில சந்திரன், அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், அவர் கூடவே சனி பகவான் கூட்டணியில. அடுத்ததா ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான் கூட்டணியில, அதுவும் அவரும் வக்ர கதியில இருக்காரு. அவருடனே நவ கிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், இந்த மூன்று கிரகங்களும் கூட்டணியில உட்கார்ந்துட்டு வலம் வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த காலகட்டத்துல கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி வந்து செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. அதே மாதிரி புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து ஐன ஜைன போகஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் சூரிய பகவான் ஐன ஜைன போகஸ்தானத்துக்கு மாற போறார். இதையெல்லாம் தாண்டி ராகு பகவான் ஐன ஜைன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போறார். இவரை போலவே கேது பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றத்தை கொடுக்க போறாங்க.
அதே மாதிரி புதன் பகவான் ஐன ஜைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஐன ஜைன போகஸ்தானத்தை நோக்கித்தான் சில கிரகங்கள் மாற்றம் ஆகிறதும் இடம்பெயர்துமா இருக்காங்க. இதை வச்சும் எப்பவுமே எதுக்குமே அஞ்சாம துணிஞ்சு செயல்படக்கூடிய உங்களுக்கு நீங்க எடுத்த வேலையை சரியான நேரத்துல முடிப்பீங்க, வெற்றியும் அடைவீங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல சமுதாயத்துல ஆல்ரெடி விஐபிகளா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய மத்தியில நீங்க புதியதோர் மரியாதையும் வரவேற்பையும் பெற போறீங்க. அவங்களே ஆச்சரியப்படுவாங்க, யாருடா அந்த விஐபிங்கிற மாதிரி. இப்போ ஒரு பாட்டு கூட ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு, யாருடா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி, யாருடா அந்த பொண்ணு, நான் தான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது விஐபிகளுக்கே விஐபிகளா வலம் வர போறீங்க. கேட்கவே நல்லா இருக்குல்ல? கட்டாயம் உங்களுக்கு அந்த ஒரு நிலை தான் இப்ப கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் இப்போ நல்லா பராமரிப்பின் காரணமா நல்லதொரு மருத்துவ சிகிச்சை காரணத்தினால சீரா இருக்க போகுதுங்க. அவங்க உடல் நலத்தோட ஆரோக்கியமா இருக்க போறாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையில சீரான நிலை இருக்கும். குடும்பம்னாவே கணவன் மனைவி உறவு சீரா இருந்துட்டா போதுங்க, எல்லாத்தையும் சாதிச்சிடலாம். சோ குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு குறைவே இல்லைங்க. ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, நீ செஞ்ச நல்ல காரியத்துக்கு நூறு வருஷம் நீ நல்லா இருப்ப. அப்படிப்பட்ட செயல்பாடுகளைத்தான் இந்த காலகட்டத்துல மேஷ ராசிகள் செய்ய போறீங்க. பல வாய் சொல்லுங்க, பல வாய்கள்ல நீங்க ஆசீர்வாதம் பெற போறீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிட்டும். சொல்ல போனா சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொல்லுவாங்கல்ல, தெய்வங்கள் எந்த உருவத்துல யார் மூலமா வேணாலும் வருவாங்கன்னு தெரியாது. உங்க ஒரு பிரச்சனையில கடுமையா மாட்டிக்கிட்டு இருக்க யோசிச்சுட்டு இருப்போம், யாராவது ஒருத்தவங்க வந்து சின்னதா ஒரு உதவி செய்வாங்க, அதுல இருந்து நம்ம அழகா ஜம்ப் ஆகி வெளியே வந்துருவோம். தெய்வம் மாதிரி அந்த ஆள் வந்தாம்பா, அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நான் தப்பிச்சிட்டேன்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இந்த காலகட்டத்துல நம்முடைய மேஷ ராசிக்காரர்களுக்கு சித்தர்களுடைய அருளாசி பெற்று கிடைக்குங்க. அதே மாதிரி ஒரு தந்தை வழி உறவுக்காரங்க உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. சொல்ல போனா நல்லாதான் இருக்கும், கொடுக்கட்டுமே, இவ் அவங்களுக்கு வந்து தேவைகள் இருந்தாலும் தேவைகளை அவங்க பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில இருந்தாலும் உங்ககிட்ட வந்து உதவிகள் கேட்டு தொல்லை செய்வாங்க. அதுவே உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ புதிய வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நாளா புலம்பல்ல நான் பாட்டுக்கு மாடு மாதிரி உழைச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்குன்னு யாருமே வந்து நீ நல்லா வேலை பார்க்குறேன்னு சொல்றதில்ல, நான் செய்யக்கூடிய வேலைக்கு அவங்க தொல்லை கொடுத்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க. பெருமையும் புகழையும் இதுதான் உங்களோட குமுறல் சத்தமா இருக்கும். ஆனா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல கட்டாயம் மாறுங்க. அதற்கான வழியை கடவுள் காட்டுவாங்க. பதவி உயர்வு எதிர்பார்ப்புக்கு மேல கிடைக்குங்க. கட்டாயம் அதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு அமையும். ஊதிய உயர்வை எதிர்பார்க்குறீங்களா? அதற்கான யோகமும் இருக்கு. குறிப்பா இந்த காலகட்டத்துல பொருளாதார நிலையில உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப பொருளாதாரம் கிடைக்கும். நல்ல உயர்வை பார்ப்பீங்க. அதனால வசதி வாய்ப்புகள் பெருக போகுது. தொழில் அதிபர்களா இருக்கீங்க அப்படின்னா புதிய சந்தை வசதிகளை அதிக பொருளாதார வரவுகளையுமே பெற போறீங்க. ஆல்ரெடி தொழிலதிபர்கள் என்ன பண்ணணும்? பிஸ்னஸ் மேக்னெட் இல்லையா? உங்களுக்கெல்லாம் ரொம்ப சாதகம். வரவுக்கு ஒரு குறையும் இல்லை. அப்ப அவங்களுக்கு மட்டும்தானா நான்லாம் கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அன்றாட நான் போய் பொழைச்சாதான் எனக்கு வருமானம் அப்படிங்கிறவங்களுக்கு கூட, ஒரு வாய் சாப்பாட்டுக்கு கூட நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே இது பொதுவானது தாங்க. பணங்கிறது உங்களுக்கு நினைச்ச மாதிரியே வரும். வசதி வாய்ப்புகள் பெருகிறப்ப பணமே இல்லாத ஏழை எளியவர்களுக்கு எப்படிங்க உயர்வில்லாம போகும்? கந்த கடவுள் கருணை மூர்த்தி உங்களுக்கு வந்து கருணை முகம் காட்டாம போயிடுவாரா? உங்களுடைய நிலையுமே உயர்வுல இருக்கும். உங்க கை நிறைய பணம் கட்டாயம் இருக்கும். உங்க தேவைக்கு ஏற்ப வசதி வாய்ப்புகள் பெருகும். கவலை வேண்டாம். அதுவரை தொழில மேன்மைக்காக தொழிலை விரிவுபடுத்துவதற்கு புதுசா வந்துட்டு ஒரு கிளை துவக்கம், அது மாதிரி தொழிலை வந்து விரிவுபடுத்துவதற்காக வந்துட்டு ஒரு இடம் வாங்குறது, இல்லைன்னா ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாத்துறது, எல்லா வசதிகளோட இந்த மாதிரி மாற்றங்களெல்லாம் நீங்க பண்ணுவீங்கங்க. நட்பலன்களையுமே பெற போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கை தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு மேன்மையை பெற போறீங்க. அதிக வேலை வாய்ப்புகளை பெற்று நிறைவான பொருளாதாரத்தை பெற போறீங்க. நீ எல்லாம் எனத்துக்கு தான் தொழில் பண்றியோ, ஒரு பொண்ணுக்கு இந்த தொழில் தான் தேவையான பல வாய் பல வகையில பேசி இருக்கும். தொழிலை விட்டுட்டு வந்து போயிடலாம் அப்படின்லாம் கூட சில பேர் சொல்லியிருப்பாங்க. உங்களையெல்லாம் கட்டாயப்படுத்திருப்பாங்க அந்த தொழிலை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாம் கட்டாயமா இந்த காலகட்டத்துல மாறப்போகுதுங்க. கைத்தொழில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். முயற்சி பண்ணுங்க, முருகன் துணை இருக்கார். அதே மாதிரி திருமண வாய்ப்புகளுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி உங்களுக்கு சரியான வரன் அமையும். எதிர்பார்ப்பு உங்களை மனசுக்கு பிடிச்ச மாதிரியே உங்களுக்கு துணை வந்து கிடைப்பாருங்க. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு அவங்க துணையா இருக்கணும். அவங்களுடைய ஆசைகளுக்கும் அவங்களுடைய தேவைகளுக்கும் நான் துணையா இருப்பேங்கிறது தான் இந்த மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எண்ணம். அந்த கனவுகள் நனவாகும். நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் கேட்கறது திருமண வாய்ப்பு இருக்குமா? கட்டாயம் இருக்குங்க. இந்த காலகட்டத்துல அதற்கான யோகம் கூடியிருக்கு. முயற்சி பண்ணுங்க, நல்ல வரன் அமையும். அதே மாதிரி கலைத்துறையில இருக்கவங்க, சினிமா, நாடகம், சின்ன திரை, ஆடல் பாடல் இந்த மாதிரி துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழில்ல மிகுந்த அக்கறையோடு செயல்படுவீங்க.
நிறைவான பொருளாதாரமும் அதிகமான புகழையும் பெறக்கூடிய நேரம். அதே மாதிரி அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு உங்களுடைய நல்ல செயல்பாடுகளால அந்த செயலின் பயன்கள் வெளிப்படுவதனால உயர்வை பெற்று புகழ் பெற போறீங்க. மேல் இடத்துல உங்களை தேடி பதவிகளை கொடுப்பாங்க. அதே மாதிரி அரசியல் லோடு சேர்ந்த வகையில உங்களுக்கு தொழில் வாய்ப்பும் கிடைக்க போகுது, பயன்படுத்திக்கோங்க. அரசு சார்ந்த அதிகாரி கிட்ட உங்களுக்கு தகுந்த அனுசரணை இருக்கும், ஏற்றம் பெற போறீங்க. நம்ம ஒரு தொழில் செய்யணும்னாக்க இந்த அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு தேவை இல்லையா? உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எங்க போனாலும் சரி அன்பும் ஆதரவும் பெருகும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்புல உயர்ந்த மதிப்பெண்களை பெறுவீங்க. தகுதியான பணிகளை சிறந்த வாய்ப்புகளை பெற போறீங்க. அதே மாதிரி மேஷ ராசியில ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எந்த துறைகள் இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான பொருளாதார வசதிகள்ல நிறைவை அடை அடைய போறீங்க. வசதிகள் கிடைச்சாலே போதுங்க, எல்லாருமே ஓஹோன்னு போயிடலாம். அந்த மாதிரி தான் இருக்க போகுது. மேஷ ராசிக்காரங்களே, இத்தனை நாளா அப்படியே தட்டும் தடுமாறியும் தேவைகள் வந்துட்டு இழுத்து பிடிச்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. நீங்க இப்போ தாராளமா பண்ணலாம், உங்களுக்கும் பண்ணிக்கலாம். உங்களுடைய சுத்தி இருக்கவங்களுக்கும் அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உங்க கையில தாராளமா தனவரவு தாண்டவமாடுங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நெளிவு சுழிவோடு இருக்குங்கிறத சொல்லிட்டு அந்த பத்து யோகம்னு சொன்னியே அந்த சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் விஷயங்க, முதல் யோகம் என்ன தெரியுமா? உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடியது. இரண்டாவது, புதிய வேலைக்காக முயற்சி செய்றீங்களா, நல்ல வேலை கிடைக்கும். மூன்றாவது, புதுசா வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. நான்காவது, வேலை செய்யக்கூடிய இடத்துல கெட்ட பெயர், அவமானம், அசிங்கம், வேலையை விட்டு போயிடலான்னு கூட நீங்க சூசைட் பண்ணிடலான்னு கூட சில நேரத்துல நினைச்சிருப்பீங்க. அது எல்லாமே மாறப்போகுதுங்க. அடுத்து ஐந்தாவது விஷயம், வியாபாரத்துல திறமையா செயல்படுவீங்க. வியாபாரம் விருத்தியாகும், லாபத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. ஆறாவது யோகம், குடும்பத்திலிருந்து வந்த எல்லா பிரச்சனையுமே சுமூகமா முடிச்சு காட்டுவீங்க. குடும்பத்துல சந்தோஷத்திற்கு குறைவில்லாத நிலையை உருவாக்கி குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினருடைய தேவைகளுமே பூர்த்தி செய்ய போறீங்க. ஆறாவது விஷயம், உங்க பேச்சு திறமை வெளிப்படும். இத்தனை நாளா நல்லா பேசுனீங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கும். ஆனா மத்தவங்களை எதிர்த்து பேச முடியாத இந்த வாய்க்கட்டு போட்ட மாதிரி உங்களை வந்து பேச விடாம தடுத்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க முட்டாள் பசங்க எல்லாம். அவங்க எல்லாம் உங்களை பேசுன்னு சொல்லி அமர வச்சு பேச போறாங்கங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இப்ப வந்து உங்களுக்கு உருவாகி இருக்கு.
இதை வந்து நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. உங்களை எல்லாருமே வந்து மதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குங்க. அடுத்ததா எட்டாவது யோகம். உங்களை சாதுரியமான திறமைகளால சிக்கலான விஷயங்களை சுலபமா சரி செய்ய போறீங்க. முடியாதுங்கிற நிலை இனி இல்லைங்க. அந்த அளவுக்கு நீங்க சாதிக்க போறீங்க. ஒன்பதாவது விஷயம், திருமண யோகம். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. எல்லாரும் சொல்லுவாங்க, மேஷ ராசியா நீ என்னப்பா முருகனுடைய அம்சத்துல உனக்கெல்லாம் வந்துட்டு ஒண்ணுக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கலாம், டே எங்களுக்கு தாண்டா தெரியும், எல்லாரும் வயசாகுதுன்னு சொல்லிட்டு கேவலமா பேசுறீங்க, முன்னாடி விட்டு பின்னாடி இந்த பேச்சுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை, எங்க பொண்ணு பார்த்தாலும் எத்தனை புரோக்கர் கிட்ட போனாலும் சரி எவ்வளவு காசு செலவு பண்ணாலும் சரி சரியான வரன் அமையல, நமக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிச்சது நமக்கு பிடிக்கல, அதே மாதிரி ஏழாம் பொருத்தமாவே போயிட்டு இருக்கு, திருமணம்ங்கிறது நமக்கு கனவா போகுமோ, இல்ல மத்தவங்க எல்லாம் கிண்டல் பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு என்னுடைய என்னடா நிலை அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கவங்களுக்கு கட்டாயம் நல்ல வரன் அமைய போகுது. உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற எதிர்பார்ப்புக்கு தகுந்த ஒரு நல்ல வரன் அமையும், கவலை வேண்டாம். அதே மாதிரி பத்தாவது விஷயங்க, குடும்பத்துல நிம்மதி, குழந்தை பேரு, திருமண யோகம், வேலை வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, இப்படி சகல விதங்களையுமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகம் யோகம். இதை மனசுல வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சிறிது அளவு கூட உங்களுக்கு தடையோ தாமதமோ ஏமாற்றமோ வரவே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தை நீங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு சந்தோஷமாகவும் வளமாகவும் வாழுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.